ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உமா. காலையிலே வந்து இன்றைக்கி நல்லா வெயில் அடிக்குது. அதனால் கல்கண்டு வந்து காய போடணும். ஸோ கல்கண்டை வந்து நாம் இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறோம். பொதுவாக வந்து நம்ம பதநீரை வந்து காய்ச்சி இந்த மாதிரி டின்னில் ஒரு forty five to forty five days to fifty days வந்து உள்ளே வைக்கணும். அப்போ தான் அது அந்த சரியான பக்குவத்தை நம்ம எடுத்து வச்சோம்னா அது பிடிக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இப்போ நான் வந்து உள்ளே வந்து குரண்டு செடி வச்சுருக்கேன். இந்த செடியில் தான் ஓரளவு நல்லா பிடிக்கும், அதுபோக உள்ளேயும் பிடிக்கும். சில நம்ம பக்குவம் தவறாக எடுத்துட்டோம்னா பிடிக்கவும் செய்யும், பிடிக்காமலையும் போகும். ஸோ நம்ம பிடிக்கிற பொறுத்து தான் கல்கண்டு அறுவடை நம்ம பண்ண முடியும். இது கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நாள் உள்ளே இருந்திருக்கு. நல்லா பிடிச்சிருக்கு, ஓரளவு நல்லா பிடிச்சிருக்குது. இதை பாருங்கள், பியூர் ஒரிஜினல் கல்கண்டுங்க இது. இதுதான் கல்கண்டு அறுவடை செய்கிற முறை. இன்னும் வந்து நம்ம இதை வந்து பக்குவப்படுத்தி நல்லா காய போட்டு அது சேல்ஸ்க்கு அனுப்பிட வேண்டியதான். ஸோ யாருக்கும் ஆர்டர் தேவைப்பட்டுச்சுன்னா ப்ளேஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா Uway Organic நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பிடிச்ச லைக்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது பியூர் ஒரிஜினல் கல்கண்டு. Thank you so much.